அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து வையுங்கள், எப்பேற்பட்ட கடனும் நொடிப்பொழுதில் தீரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கடன் தீர்க்கக்கூடிய எளிய பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு இந்த பிரதோஷமும் இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள்ல நாம கடன் தீர்வதற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன் நாம இந்த செவ்வாய்க்கிழமை கடன் தீர்ப்பதற்குண்டான நாளுன்னு சொல்றோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய கிரகம். அப்ப இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்ப முருகப்பெருமான் கிட்ட நாம முறையிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீருவதோடு மனசுல ஏதாவது குழப்பங்கள் இல்ல ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு நம்ம ரொம்ப பயப்படுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது அது அனைத்துமே தீரும். ஏன்னா செவ்வாய் பகவான மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மனநிலையை குறிக்கக்கூடிய கிரகம் தான் இந்த செவ்வாய் கிரகம். நாம தெளிவான ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரியாக இருக்கும். குழப்பத்துல முடிவெடுக்க கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ற மாதிரி நம்ம மனக்குழப்பத்தை நீக்கக்கூடியது இந்த செவ்வாய் கிரகம் மட்டும்தான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கும் இல்ல நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும் இந்த செவ்வாய் பகவான் நிலத்திற்கு அதிபதி. அப்ப நம்ம புதுசா ஒரு வீடு வாங்குறோம், புதுசா ஒரு மனம் வாங்குறோம் அப்படின்னா நாம இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சொந்த வீடு மனை கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலதான் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. நல்ல அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும், நல்ல கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வேண்டும் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு தீபம் ஏத்துங்க அப்படின்னு நாம பரிகார தீபங்களும் இதற்காகத்தான் சொல்றோம். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமையில நம்மளுடைய கடன் பிரச்சனை பெருசா இருக்குது. இப்ப எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் எதனால வருது? நம்ம பண பற்றாக்குறையினாலதான் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வருது. அப்ப நம்மளுக்கு இந்த கடனை தீர்ப்பதற்கு பணம் பெருக வேண்டும். அப்படி பணத்தை பெருக்கி கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம்.
இந்த பரிகாரத்தை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னா செவ்வாய் ஹோரை நேரத்துல நாளைக்கு நீங்க செய்யுங்க. காலையில வரக்கூடிய 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரமுமே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரம். இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை நாம செய்யணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இது ஒரு கண்ணாடி பாட்டிலா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கண்ணாடி பொருட்களுக்கு பாசிட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் அதிகமாக இருக்குது. அதனால ஒரு கண்ணாடி பவுலு இல்லை கண்ணாடி பாட்டில் அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து துவரம் பருப்பை நிரப்பிக்கோங்க. இது வந்து செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய தானியம் அப்படிங்கிறதுனால இந்த துவரம் பருப்பை நம்ம நிரப்பிக்கணும். அடுத்தது விரலி மஞ்சள். ஏன்னா முருகப்பெருமானை எப்படி செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமோ, அம்பாளை வழிபாடு செய்வதும் இந்த செவ்வாய்க்கிழமையில ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால அம்பாளுக்கு உகந்த அந்த விரலி மஞ்சள் ஒன்று வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த சுக்கு, இந்த சுக்கையும் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சு அந்த சுக்கும் விரலி மஞ்சளும் அந்த துவரம்பருப்புக்குள்ள வச்சிருங்க. அது வந்து வெளியில பாக்குறதுக்கு துவரம்பருப்பு மட்டும்தான் தெரியணும். அந்த சுக்கும் விரலி மஞ்சளும் வந்து தெரியவே கூடாது. அது மாதிரி உள்ள வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து என் வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிக்கணும், செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அப்படியே வச்சிருங்க. அது தனியாவே இருக்கட்டும். உங்களுடைய சமையல் அறையிலேயே நீங்க வச்சுக்கலாம். இல்ல பூஜை அறையில வைக்கலாம் அப்படின்னா தாராளமா நீங்க பூஜை அறையில கூட நீங்க இதை வச்சுக்கோங்க. இது கூட சேர்த்து 6 1 ரூபாய் நாணயங்களையும் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள், சுக்கு, 6 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே அந்த துவரம்பருப்பு டப்பாக்குள்ள இருக்கணும். வச்சுட்டு இது வந்து முருகப்பெருமானுடைய பக்கத்திலே வச்சிருங்க. திருவுருவ படத்திற்கு பக்கத்திலே வச்சுட்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா அடுத்த ஒரு மாசத்துக்கு வந்து அது எதுவுமே ஆகாது. இதுல சேர்த்திருக்கக்கூடிய துவரம் பருப்பா இருக்கலாம், விரலி மஞ்சளா இருக்கலாம், சுக்கா இருக்கலாம், நாணயங்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அது மாதிரி அது ஒரு மாசத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மாசம் கழிச்சு அந்த நீங்க வச்சிருக்கீங்க இல்லைங்களா துவரம் பருப்பு, அதை வந்து பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. அந்த விரலி மஞ்சள், சுக்கு இது இரண்டையுமே வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த 6 1 ரூபாய் நாணயங்கள் இருக்குது பாத்தீங்களா, அதை முருகப்பெருமானினுடைய கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க. இல்ல முருகப்பெருமானுக்கு பூவு, வேற ஏதாவது அந்த கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்கு உதவக்கூடிய பொருட்களை வாங்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து செல்வம் சேரும். முருகப்பெருமானின் இடம் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அவர் கண்டிப்பா நம்மளுக்கு செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வழிபாடு செய்யணும். பொதுவாக முருகப்பெருமானை நீங்க மனமுருகி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கனவுலேயோ இல்ல வேறு யாரு மூலியமாவது நம்மளுக்கு உதவி பண்ணுவார். அதை நீங்க வந்து அதை வந்து நம்ம உணர்ந்தாதான் முடியும், அனுபவிச்சாதான் அது வந்து நம்மளுக்கு தெரியுங்கிற மாதிரி அனுபவிச்சா மட்டும்தான் புரியும் அது எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு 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 உணர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நான்லாம் முருகப்பெருமான மனமுருகி அப்படி எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நேராக போய் என் அப்பா முருகன்கிட்ட சொல்லிடுவேன், என்னப்பா இப்படியெல்லாம் நடக்குது, நீயும் பார்த்துட்டு தான் இருக்கிற, என் லைஃப்ல இவ்வளோ நடக்குதே, இது எல்லாமே வந்து நான் இதெல்லாம் நான் பார்க்கணுமா, இதெல்லாம் நான் அனுபவிக்கணுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கனவுலயே வந்து சொல்லிடுவாரு, உன் பக்கத்துல தான் நான் இருக்கேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போகலை, உனக்கு நான் இருக்கிறேன் பக்கபலமா அப்படின்னு பல நேரங்கள்ல எனக்கு உறுதுணையாக இருந்தவர் முருகப்பெருமான் தான். அப்ப அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். அதாவது முருகப்பெருமானுக்குரிய தானியத்தையும் சுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விரலி மஞ்சள், ஏன்னா அம்பாள் வழிபாடு ஆடி மாதம் முழுவதும் நம்ம அம்பாளை வழிபாடு செய்யக்கூடியது. ஆடி வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவுக்கு ஆடி செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப சிறந்தது. இது எல்லாம் மூன்றும் ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது நம்ம என்ன நினைத்து வேண்டுகிறோமோ அது அப்படியே கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த நாள்ல நம்மளுக்கு பிரதோஷமும் வருது. மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. தீராத நோய்கள் தீரும். பிரதோஷ நாள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா விரதம் இருங்க. உங்களுக்கு ஒரு ஒன்னல்ல ரெண்டல்ல நிறைய பலன்கள் கிடைக்கும். ஏன்னா ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தோம்னா அம்பாளினுடைய அருளும் முருகப்பெருமானினுடைய அருளும் அன்றைய தினம் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவபெருமானினுடைய அருளும் நமக்கு ஒன்றாக கிடைக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.